ராமச்சந்திரன் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. உடனே ராகவனும் கண்மணி அந்த பக்கமாக போயிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியமா இருக்காங்க. என்ன சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்போ ராமச்சந்திரன் வந்துட்டு ராகவனை கூப்பிடுறாங்க. இங்கே வாடான்னு சொல்லிட்டு வந்துட்டு கூப்பிட்டு பக்கத்தில் அரவணைச்சு அவங்கள ஹக் பண்ணி, உன்னை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குடா, நீ ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்கிற, நீ வந்துட்டு எங்கே முன்னேற போகிற, நானே உன்னை எத்தனையோ தடவை திட்டிருக்கேன், ஆனால் வீட்டில் எல்லாரும் வந்துட்டு இந்த பிரச்சனையில் இருக்கும்போது அதில் கவனம் செலுத்தாமல் நீ வந்துட்டு பிஸ்னஸில் முன்னேறி காமிச்ச பத்தியா, எனக்கு அடுத்து நீ தான் இந்த தொழிலை காப்பாற்றுவான்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு கண்மணி வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வந்து நம்ம விஜயை காமிக்கிறாங்க. விஜய் வந்துட்டு மாமா சோகத்திலே பெரிய சோகம் புத்திர சோகம்தான், அதை வந்துட்டு உங்களுக்கு தர தரப்போகிறேன். இந்த மூணு பசங்க உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் ஒரு பசங்க ஒரு பையனை வந்துட்டு ஒதுக்கி வச்சு தான் பார்க்குறீங்க, ஆனால் இருந்தாலும் அவன் மேலே உயிரை தான் வச்சுருக்கீங்க, அந்த உயிரை தான் இப்போ எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு உங்களுக்கு புத்திர சோகத்தை தரப்போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் வந்துட்டு நம்ம கண்மணி காமிக்கிறாங்க. கண்மணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவங்க அம்மா வேலைக்கு போகிறதா வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. உடனே வந்துட்டு கண்மணி வந்துட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் அவங்க அம்மா கால் பண்ணி, ஏம்மா அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா, உனக்கு தான் வந்துட்டு நான் மாதம் மாதம் காசு அனுப்புறேன்னு சொல்கிறேன்ல அம்மா, நீ இப்போ பேசாமல் வீட்டில் இருந்து சாப்பிடுமா, ஏன் இந்த மாதிரி வேலைக்கு போகிற சொல்லி கேட்குறாங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, எனக்கு வந்துட்டு காசுக்கு எந்த குறையும் இல்லை, வீரா வந்துட்டு எனக்கு காசு அனுப்பிட்டு தான் இருக்கா, எனக்கு வந்துட்டு வீட்டில் நிம்மதி இல்லைங்க, அதனால தான் வந்துட்டு நான் வந்துட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரா ராமச்சந்திரன் காமிக்கிறாங்க. ராமச்சந்திரன் வந்து ரொம்பவே சந்தோஷமா வீட்டுக்கு வெளியே வந்துட்டு சத்தம் போட்டு வள்ளிக்கிட்ட வள்ளி ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை நம்ம காவேரி வந்துட்டு ஒரு குழந்தைங்களுக்கு ஆசிரமம் கட்டணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டால, ஆமாம் அதை வந்து உள்ளதா வந்து சொல்ல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது வந்து மாறனுக்கும் கேட்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே வந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓ ஓ உன் பையனுக்கு கேட்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பேசுறியா, கேடி தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி வந்து மனசுல நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மாறனும் வீராவும் வெளியே வந்து நிற்கிறாங்க. அதுக்கான இடம் கிடச்சிருச்சு ஆசிரமம் கட்டுறதுக்கு, அதுக்கு வெள்ளிக்கிழமை வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம், அதனால மூணு பேரும் வந்துடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. டேய் கேட்டுச்சாடா மூணு பேரும் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் சொல்லிட்டு, பத்தியா உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் மாமா வந்துட்டு இவ்வளோ சத்தமாக சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லி வீரா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு வந்துட்டு எல்லாரும் உள்ளே போயிடுறாங்க. இந்த பக்கத்தில் மறுபடியும் ராகவன் காமிக்கிறாங்க. ராகவன் வந்துட்டு போயிட்டு கண்மணியோட அம்மா வந்துட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. அப்பா நான் வந்து அத்தையை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. இதனால உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை நானே கூப்பிடுன்னு நினச்சேன், ஆனால் வந்து தங்கச்சி எதை நினைக்குமோ சொல்லிட்டு நான் கூப்பிடல அப்படிங்கிறாங்க. இல்லை நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கூப்பிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ராக ராகவன் சொல்கிறாங்க. ஆமாம் என் மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டாரு, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்துட்டு கண்மணி மனசுக்குள்ளே வந்து சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்மணி ரூம்குள்ளே வந்ததுமே வந்து ராகவன் வந்துட்டு கண்மணிக்கு ஒரு சாரீ வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க. எப்படிங்க இப்படி இருக்கீங்க, நான் வந்துட்டு உங்கள் மேலே எவ்வளோ கோவத்தை காமிக்கிறேன், எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன், ஆனால் நீங்கள் என் மேலே பாசத்தை காமிச்சிட்டே இருக்கீங்களே சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. நீ வந்துட்டு எதுலேயும் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு உண்மையாக இருக்க, கோவப்பட்டாலும் அதில் வந்துட்டு உன்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் காமிக்கிற, அதேமாதிரி பாசமாக இருந்தாலும் அந்த மாதிரி தான் இருக்கிற, நீ கண்டிப்பாக உன் கோவம்லாம் என் பாசமாக மாறும்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ராகவன் சொல்கிறாங்க. இவர் என்ன இப்படி இருக்காரு, நீங்களாம் இப்படி இருந்தால் என் மனசு மாறிடுமோ எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கண்மணி வந்துட்டு அவங்களுக்குள்ள சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கத்தில் வந்துட்டு நம்ம விஜி வந்துட்டு சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ கண்மணி வந்துட்டு பால் காய்க்க போகிறாங்க. என்னக்கா பால் காய்ச்ச போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜி கேட்குறாங்க. ஆனால் கண்மணி வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் பால் காய்ச்சிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அதுக்குள்ளே விஜி வந்துட்டு உப்பள்ளி போட்டுறாங்க. பால் தெரிஞ்சு போயிடுது. ஐயோ பால் தெரிஞ்சிச்சு அபசகுணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜி சொல்கிறாங்க. ஆமாம் நீ இருக்கல்ல, இப்போ நீ இந்த வீட்டில் இருக்க எல்லாம் அபசகுணமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கண்மணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்மணி கோவமா அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ வள்ளி உள்ளே வராங்க. என்னாச்சு என்ன சண்டை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை காலையில் வாங்கி வச்ச பால் தெரிஞ்சு போச்சு, அதனால தான் வந்துட்டு அபசகுணம் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, நீ இப்படி பேசுறதுலாம் தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜயை பார்த்து வள்ளி கேட்குறாங்க. இதை முடிச்சிருக்காங்க. Thank you.